ஏ மங்கம்மா, என்னடி வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எத்தனை வந்து நிக்க வச்சிருக்க?
டென்ஷன் ஆகாதிரி, இதோ பக்கத்துல தான் ஒரு இடத்துல ஒரு சாமியார் பூஜை பண்ண போறாரு. அந்த பூஜையில நம்ம கலந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோ, நம்ம வாழ்க்கை அமோகமா மாறிடுமா.
என்னது பூஜையில உக்காந்தா வாழ்க்கை அமோகமா மாறிடுமா? பைத்தியக்காரி அடி நீ, இதெல்லாம் நீ நம்பிட்டு இருக்கியா இன்னும்?
எங்க ஆத்தா தாண்டி சொல்லிச்சு.
உங்க அம்மாவை சொல்லணும் முதல்ல, இதெல்லாம் இன்னும் நம்ப வைக்கிறாங்க பாரு உன்னைய.
ஏய், எங்க ஆத்தா எது சொன்னாலும் அது நம்ம நல்லதுக்கு தாண்டி சொல்லும். நான் சொல்றத கேளு, ஒரு மணி நேரம் தான் அந்த பூஜையில போய் கலந்துட்டு வந்துடலாம்.
இப்படிதான் ஒருத்தன் ஒசூர்ல பூஜை பண்ணி புதையல் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி கடைசியில பணத்தெல்லாம் சுருட்டிட்டு ஓடி போயிட்டான் தெரியுமா உனக்கு?
ஐயோ, புதையல் எடுத்து கொடுக்குறேன்னு பணத்தை சுட்டின்னு ஓடிட்டானா? என்னடி சொல்ற?
ஒசூர்ல ராதம்மா அப்படின்ற லேடி கிட்ட ஒருத்தன் பிரெயின் வாஷ் பண்ணி உங்க வீட்டுல புதையல் இருக்கு, அதை நான் எடுத்து கொடுக்குறேன், அதுக்கு பயங்கரமான பூஜைலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜையும் பண்ணி அவங்க வீட்டுல இருந்து ஒரு பானையில 2 தங்க காசையும் எடுத்து கொடுத்துட்டான்.
அதான் அவன் தங்க காசை எடுத்து கொடுத்துட்டான்ல, நீ என்னமோ அவன் ஏமாத்திட்டான்னு.
இது எத்து கொடுத்தானா? அவன் பிளானே உனக்கு தெரியல. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கியா நீ? அந்த மாதிரி 2 தங்க காசை எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை விட பெரிய பூஜை பண்ணா இன்னும் நிறைய தங்க காசு வரும் அப்படின்னு ஏமாத்தி 8 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திருக்கான் தெரியுமா?
பயபுள்ள என்ன பயங்கரமா பிளான் பண்ணிருக்கு பாத்தியாடி. சரி, அப்புறம் அவன் அந்த பூஜையை பண்ணானா இல்லையா?
பூஜை பண்றேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் ஃபாலோ பண்ணான் பாரு, அதே மாதிரி அவனே நிறைய பானையை ஒளிச்சு வச்சுட்டு அதை எடுத்தும் கொடுத்துட்டான். ஆனா அந்த பானையை நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா ரத்தம் கக்கி செத்துருவீங்கன்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சிருக்காண்டி. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு டவுட்டே வந்திருக்கு, இவன் என்ன இதை ஓப்பன் பண்ணா ரத்தம் கக்கி செத்துருவன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி அதுக்கப்புறம் திறந்து பார்த்தா உள்ள ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் ஃபேக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ஐயோ மாயா, நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கே. இப்ப அந்த பூஜைக்கு போலாமா வேணாவா?
இவ்வளோ சொல்லியும் நீ பூஜைக்கு போலாமா வேணாமான்னு யோசிக்கிற. ஒழுங்கா கிளம்பு, நம்ம ஊருக்கு போலாம்.
சரி வா போலாம்.
அந்த பக்கம் எங்க போற? இந்த பக்கம் வா.